அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ஒரு ஜாதகத்தை போட்டு அதற்கான ஒரு விளக்கம் கொடுக்கலான் இருக்கோம். மிக விரைவில் ஒரு போர்டு ஒன்று வாங்கி வச்சு அந்த போர்டில் ஜாதகத்தை போட்டு ஏன் உங்களுக்கு இந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு மேலும் கூடுதலாக இருக்கும். நம்ம பல வீடியோவில் பேசியிருக்கிறோம், அதில் தலைப்பு பேசியிருப்போம், அந்த விஷயத்துக்கான கண்டென்ட் பேசியிருப்போம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு கண்டென்ட் சொல்கிறேன் பாருங்க. குரு இயல்பாக இருக்கும்போது அங்கே குழந்தைக்கான பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லியிருக்கோம். அங்கே குரு இயல்புக்கு மாறாக இருக்கும்போது அங்கே சில பல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ட்டு குரு பகவானை பற்றி பேசும்போது சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சுக்கிரனுடைய ரெண்டு வீட்டில் ராகு அல்லது கேது, செவ்வாய் அல்லது சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே தாம்பத்திய பிரச்சனை, திருமண வாழ்க்கை பிரச்சனை, குடும்ப உறவுல பிரச்சனை, இதெல்லாமே சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதில் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, சார் ஒரு போர்டு வச்சு விளக்கமாக கொடுங்க, இல்லாட்டி ஒரு ஜாதகத்தை உதாரண ஜாதகத்தை போட்டு சொல்லுங்க, எங்களை நல்லா புரியும் அப்படின்ட்டு. நீங்கள் சப்ஸ்கிரைபர் சொல்கிற அத்தனை விஷயமும் நான் நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயமா அப்படியே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஓகே. அதே மாதிரி சந்திரன் சுக்கிரன் இணைய வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தாம்பத்திய பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண பந்தம், இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதில் ஒரு காரணம் இருக்குது. என்னன்னா, இந்த அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க தான் அப்பா இவங்க தான் அம்மான்னு தெரியும். ஆனால் விவரம் தெரிந்ததுக்கு பிறகு நமக்கு வரக்கூடிய உறவுகள் சில பல உறவுகள் உண்டு. நண்பர்கள், மனைவி, குழந்தைகள், இதெல்லாம் நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய உறவுகள். ஓகேங்களா? அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் திருமணம். சரிங்களா? வீடு இல்லாதவங்க கூட திருமணம் அமையும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அந்த அளவு சிறப்பாக அங்கே இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ முக்கியத்துவம். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் இதில் வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இதுக்கு உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருமணம் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு. இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா 28/8/1984வது வருஷம் 6:15 மாலை சென்னையில் பிறந்த ஜாதகம். ஆக்சுவலி இவங்க வந்து நமக்கு ஒரு 25 வருஷம் கஸ்டமர்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? 25 வருஷம் இருக்க ஒரு 20 வருஷம் கஸ்டமர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்போது ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய விஷயம் எழுதுவேன். அந்த ஃபேஸ்புக்கில் எழுதும்போது இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும். நான் முதன் முதல்ல என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ராக்போர்ட் ரவின்னு இருக்கும். ஏன்னா என்னுடைய சொந்த ஊர் திருச்சி, நான் மலைக்கோட்டை மாநகரத்தில் பிறந்திருக்கேன். எனக்கு திருமணமானது திருச்சியில், எனக்கு குழந்தை பிறந்தது திருச்சியில், எல்லாமே எனக்கு திருச்சி டவுனில் தான் நடந்திருக்கு. அதனால் எனக்கு என் திருச்சி மேலே ரொம்ப ஒரு பாசம். அதனால தான் அந்த பேர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ராக்போர்ட் ரவின்னு வச்சுருந்தேன். அப்போ அந்த ஃபேஸ்புக்கில் ராக்போர்ட் ரவின்னு சொல்லி வச்சு அதில் சில ஆர்டிக்கல்லாம் எழுதுவேன். அதெல்லாம் பழைய ஆர்டிக்கல்லாம் இருக்குது, அதை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராக்போர்ட் ரவின்னு இல்லை, அது வேற அக்கௌண்ட்ல இப்போ இருக்குது. ஓகேங்களா? அப்போது நான் ஒரு வீடியோ, நான் ஒரு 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 கட்டுரை எழுதுனேன். அந்த கட்டுரையை பார்த்துட்டு அப்போல்லாம் கீழே ஜிமெயில் தான் கொடுத்துருப்பேன். அந்த ஜிமெயிலை பார்த்துட்டு என்கிட்ட கிளைண்டாக வந்தவங்க தான் இவங்க. ஏன்னா நீங்கள் கேட்கலாம், 2006ங்கிறீங்க, அவங்க சென்னையில் இருக்கிறாங்க, நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி லிங்க் அப்படின்னு. இன்னை வரைக்கும் இவங்க எனக்கு ஒரு நல்ல நட்பாக இருக்காங்க, ஒரு நல்ல ஒரு சிஸ்டராக எனக்கு வந்து இவங்க இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய ஜாதகத்தில் 2006 நான் என்ன சொன்னனோ அதுதான் இன்னை வரைக்கும் அப்படி நூல் மாறாமல், நூல் அதாவது அச்சு பிசுறாமன்னு சொல்லுவாங்க பாருங்களா, அந்த மாதிரி நடந்திருக்கு. அது எதன் வச்சு நம்ம அந்த அமைப்பெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு. இன்னைக்கு நான் வந்து இந்த ஜாதகத்தை இப்படி பார்த்த உடனே எப்படியா என்ன பலன் நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அன்னைக்கு எனக்கு இருந்த நாலேஜுக்கு அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கெல்லாம் நிறைய விஷயம், ஒரு ஜாதகம் எடுக்கிற, ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு எனக்கு 2 மணி நேரமாக தான் ஆகும். அப்போ 2006 அப்போ கணிச்சது அவ்வளோ அழகாக இருந்திருக்கு. அப்போ இப்போ கணிக்கிறதெல்லாம் அழகா இல்லையான்னு கேட்காதீங்க, அதை விட இப்போ அழகு. ஓகே, இந்த ஜாதகர் பாருங்க, ஒரு பெண் ஜாதகம், 28/8/1984 6:15 மாலையில் சென்னையில் பிறந்த ஜாதகம். இந்த உங்களுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், 4ஆம் இடத்துல ராகு. உங்களுக்கு திரையில இப்போ அந்த ஜாதகம் வரும். 4ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல சிம்மத்துல சூரியனும் புதனும், 8ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், 9ஆம் இடத்துல சனி வந்து உச்சபலத்துல இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல கேது செவ்வாய் உட்காந்துருக்காங்க, 11ஆம் இடத்துல குரு இருக்கிறாங்க. இதுல குருவும் புதனும் வக்ரம், நல்லா புரிஞ்சுங்க. குரு பகவானும் புதன் பகவானும் இதுல வக்ரம் அடைஞ்சிருக்காங்க. இதை நல்லா கவனிக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் வக்ரம் அடையும் போது அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியங்களை அது இழந்து விடும் அப்படின்னு அர்த்தம். சரி, ரொம்ப பீடிகை போடுறீங்க, இந்த ஜாதகத்துக்கு என்னதான் சொல்லுவாங்க, இன்னைய வரைக்கும் திருமணமாகலை, குழந்தை இல்லை, இதுதான் விஷயம். ஏன் திருமணமாகலை, ஏன் குழந்தை இல்லை, அதை தான் இந்த வீடியோக்குள்ளார பார்க்க போகிறோம். படத்தோடைய கதையை முன்னாடியே சொல்லிட்டேன், அதனால வீடியோவை அப்படியே இழுத்துட்டு போய் பார்க்காதீங்க, வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகேங்களா? சரி, நல்லா கவனிங்க. இந்த ஜாதகத்தில் நான் அப்படியே வாசிச்சிடறேன் பாருங்க. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கு, ராகுடைய நட்சத்திரம். சூரியன் மக நட்சத்திரத்துல இருக்கு, சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரத்துல இருக்கு, கன்னி ராசி. செவ்வாய் அனுச நட்சத்திரத்துல இருக்காங்க, புதன் மக நட்சத்திரம், குரு மூல நட்சத்திரம், சுக்கிரன் மறுபடியும் சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரத்துல, சனி சுவாதி நட்சத்திரத்துல, ராகு கார்த்திகை நட்சத்திரத்துல, கேது அனுச நட்சத்திரத்துல, இப்படிதான் இருக்கு. அப்போ ஓரலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி பலன் இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இருக்கிற கிரகங்கள்ல பாருங்க, ராகுடைய நட்சத்திரத்துல 1 2 வேணாங்க, இப்படி ஏங்க பிரிச்சுக்கிட்டு எல்லா நட்சத்திரங்களும் எல்லா கிரகங்களும் ராகு கேது சனி செவ்வாய், இந்த சாரி மன்னிக்கணும், ராகு கேது சனி சூரியன், இந்த 4 கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல தாங்க எல்லாமே இருக்குது. நீங்க நல்லா கவனிங்க. இதுல பலன் எடுக்கும்போது இதையும் நம்ம பக்கத்துல வச்சுதான் எடுக்கணும். நல்லா பாத்துங்க. லக்னம் சதயத்துல விழுந்துருச்சு, சரிங்களா? அப்போ இங்க ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம், புதனும் கேதுவுடைய நட்சத்திரம், சந்திரனும் சுக்கிரனும் சூரியனுடைய நட்சத்திரம், சனி வந்து ராகுவுடைய நட்சத்திரம். நல்லா கவனிங்க. இந்த பெண்ணுக்கு நடந்த தசா புத்தி அமைப்பெல்லாம் அப்படியே வரிசையா சொல்லிட்டு வரோம். என்ன திசையில அந்த திசையில நடந்தக்கூடிய பலனை கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு. சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, லக்னம். லக்னம் வந்து சதயத்துல போய் அமைஞ்சிருக்கு. சதயம் ராகுவோடைய நட்சத்திரம். இந்த ராகு வந்து நாலாம் பாவத்துல இருக்கு. நல்லா கவனிங்க, இந்த ராகு நாலாம் பாவத்துல இருக்கு. நாலாம் பாவம் என்ன? தாயார், வீடு, மனை, வாகனம், சொத்து, சரிங்களா, கல்வி, இதை மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ லக்ன புள்ளி விழுந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ராகு. அப்போ ராகு சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறனால லக்ன புள்ளி சுக்கிரனாவே நம்ம நினைச்சுக்கலாம். சுக்கிரனுடைய நிலைமையை பாருங்களேன், நீச்சம். ராகுக்கு வீடு கொடுத்த, ராகுக்கும் சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஃபர்ஸ்ட் நீச்சம். நல்லா ஃபர்ஸ்ட் அதை எடுத்துங்க. லக்ன புள்ளி இங்க வந்து ராகு விழுந்து அந்த ராகு தனக்கு பிடிச்ச ரிஷபத்துல உட்காந்து, ரிஷபத்தினுடைய அதிபதி வலுவாக இல்லை. நம்ம ஏற்கனவே என்ன வீடியோல சொல்லியிருக்கோம், ராகு கேதுக்கள்ல உட்காந்துருக்கிற ஒரு வீட்டினுடைய அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இங்க ரொம்ப பலகீனமா இருக்கிறார். ஃபர்ஸ்ட் நீங்க லக்னத்தை தாங்க எடுக்கணும். லக்னம் முதல்ல, லக்னாதிபதி ரெண்டாவதா, அப்படிதான் நம்ம வந்து எடுக்கணும். சரி, லக்னத்தினுடைய அதிபதியான கிரகம் பாருங்க, சனி போய் உச்சம் அடைஞ்சிருக்கு. சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வலுவடையல. சனிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து பாருங்க ராகு, அவரும் அங்க அவரு போய் உட்கார்ந்த வீட்டினுடைய அதிபதி நீச்சம் தான். அப்போ லக்னமும் லக்னாதிபதியும் இந்த ஜாதகத்தில் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆனா லக்னாதிபதி உச்சம் அடைஞ்சிருக்குது. நீங்க கண்ணால பார்த்த உடனே தெரியும் லக்னாதிபதி சனி இந்த ஜாதகத்துல உச்சம் தான் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற அமைப்புல. அப்ப அதுக்கு என்ன சார் பலன் அப்படின்னா நல்ல ஆயுள தரும் சார். லக்னாதிபதி இல்லைங்களா, நல்ல பெயர், புகழ், பாக்கியம், நல்ல ஒரு வாழ்ந்த குடும்பம். அந்த லக்னத்துல சனி உச்சமா, லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ சனி தொடர்பு கொள்ளும் போது, அல்லது லக்னாதிபதியா சனி இருக்கும்போது அவர் போய் உச்சம் அடையும் போது இவங்க நல்லா வாழ்ந்த குடும்பம்னு அர்த்தம். இவங்க தாத்தா சினிமால ஒரு மிக பிரபலமான ஒரு மனிதர், ஒரு வசன கர்த்தா. இவர் பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அவங்க நம்ம கிளைண்ட் வந்து பேரெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பெண் ஜாதகம் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால அது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கலாம் அப்படின்ட்டு நான் அவங்க சொல்லலை. அவங்க தாத்தா ஒரு மிக சிறப்பான ஒரு சினிமால இருந்தவர். ஏன்னா ராகுனா தாத்தா, அந்த ராகு போய் எங்க உட்காந்துருக்குது? சுக்கிரனுடைய வீட்டுல உட்காந்துருக்கு. ஆல்ரெடி இந்த பெண்ணுக்கு வேண்டிய நல்லது கெட்டது நான் டீசெண்டாக சொல்றேன், இது எல்லாமே உங்க தாத்தா டெபாசிட் பண்ணிட்டார். அதை தான் இந்த பெண் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்குது. ஓகே பாருங்க, லக்னா புள்ளியை பத்தி பேசிட்டோம். லக்னாதிபதி சனி உச்சம் அடைஞ்சிருக்கு. சனி உச்சம் அடைஞ்சாலும் சனியுடைய தசை இப்ப இல்லை.
ஓகேங்களா? அது இந்த சனி தசையில தானே அந்த பலன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, 4ஆம் இடத்துல ராகு. ராகு தான் சுகஸ்தானம். தாயார், இவங்களுக்கு தாயார் இருக்காங்க, நல்ல ஒரு வசதி வாய்ப்பான அம்மா தான். வீடு, மனை, வாகனம், சொத்து, கல்வி, கல்வியில நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருப்பாங்க. ஆனா இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். சுகஸ்தானம்னா என்னங்க, உடம்பு பூரா எல்லாமே கரெக்டா இருந்தா அது கூட ஒரு வகை சுகம். லக்னாதிபதி வேற போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த லக்னாதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து உச்சமடைஞ்சு அவருடைய நட்சத்திரம் கொடுத்த வீட்டினுடைய அதிபதியும் நட்சத்திரம் கொடுத்த வீட்டினுடைய அதிபதியான நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம். நான் சொல்றது எனக்கு புரியுது, உங்களுக்கு புரியணும்ல, அதுக்கு தான் இவ்வளோ ஒரு குழப்பம். சனி அமர்ந்த வீட்டின் அதிபதி முதல்ல நீசுங்க. இவர் யார் நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாருன்னு பாருங்க, ராகு. அவரும் போய் பாருங்க, எங்க நம்மளுடைய ரிஷபத்துல உட்காந்துருக்கிறார். ரிஷபத்துக்கும் சுக்கிரன் தான். அப்ப அந்த அமைப்புக்குமே பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை தான், நீச்சம் அடைஞ்சிருக்கு. அப்போ சனி ரெண்டு வகையிலையும் பாதிப்பு. வீடு கொடுத்தவரும் வலுவாக இல்லை, அதே நேரத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரம் கொடுத்த அவர் உட்காந்துருக்கிற வீட்டினுடைய அதிபதியும் வலுவாக இல்லை. இங்க ராகு சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறனால இங்க இருக்கிற ராகு சுக்கிரனா நம்ம நினைச்சுக்கணும், சரிங்களா? அதானே ராகு கேது தான் அமர்ந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படுவாங்க அப்படிங்கிற அமைப்புல தானே நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம், அனுபவ ரீதியா சொல்லியிருக்கோம். அப்போ இங்க ராகுவும் சனியும் வலுவாக இல்லை அப்படின்னா இவங்களுடைய உடல்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். போதாத குறைக்கு லக்னத்தை வந்து பாருங்க, செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு இது வந்து நம்ம ஆதித்ய குருஜி சார் வந்து கேளைய அது சூட்சம வலுவுன்னு சொன்னாலுமே கூட செவ்வாயின் பார்வை இங்க நன்மை செய்யும்னு எந்த நூலுமே இல்லை. கேது செவ்வாயோட இணையலாம், சரிங்களா? நன்மை தான். நான் தொழில் விஷயம் வரும்போது சொல்றேன். அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சனி ரொம்ப ஓவரா வலிமை அடைஞ்ச மாதிரி தெரிஞ்சாலும் வீடு கொடுத்தவர் நட்சத்திரம் கொடுத்தவர் அவ்வளவு வலிமையாக இல்லை அப்படிங்கிற அமைப்பை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். ரெண்டாவது, இந்த செவ்வாய் வந்து லக்னத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு நாலாம் பார்வையா. இவங்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். லக்ன புள்ளி கொடுத்த நம்மளுடைய ராகு பகவானையும் செவ்வாய் பார்க்கறாங்க. இவங்க அடிக்கடி மருத்துவ செலவு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இது லக்னத்துக்கு. சரி, ஐந்தாம் அதிபதி. சரி, ஃபர்ஸ்ட் ஏழாம் இடத்தை பார்த்துடலாம். 7 இருந்தால் தானே 5 வேலை செய்யும். ஏழாம் இடம் பார்க்கலாம். இங்க ஏழாம் இடத்தினுடைய அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரியன். அவர் போய் பாருங்க, யார் நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாருன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாரு. கேது வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, இந்த ஜாதகத்துல 10ஆம் இடத்துல வந்து கேது அமைஞ்சிருக்கிறாரு செவ்வாயோட. ஜென்ரலா ஒரு விஷயம் சொல்லலாங்க, செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தோட ஏதாவது ஒரு வகையில தொடர்பு கொண்டாலோ, ஏழாம் இடத்தினுடைய அதிபதி எந்த வகையிலாவது ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டாங்களோ இவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரூல் இருக்கு.
லக்னாதிபதி சனிக்கு 11ஆம் இடத்துல தான் 7ஆம் அதிபதி இருக்கு. ஆனா சனிக்கு பாதக ஸ்தானத்துல, சனி நின்ற துலாமுக்கு பாதகத்துல தான் 7ஆம் அதிபதி இருக்கு. அப்ப இவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இருக்கும். ஏன்னா குரு வந்து 9ஆம் பார்வையை சூரியனையும் புதனையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் உண்டு. ஆனா சனிக்கு பாதகத்துல போய் அந்த 7ஆம் அதிபதி உட்காந்தனால நீயா நானாங்கிற போட்டி வந்து இந்த திருமணம் பிரிவில் போகும்னு சொன்னேன். 2006 சொன்னேன். ஆல்ரெடி இவங்களுக்கு 2010 டைவர்ஸ் ஆயிடுச்சு. நான் சொல்லும்போது உங்களுக்கு மேரேஜ் ஆகலை. அதுக்கப்புறம் திருமணம் ஆச்சு. திருமணத்துக்கு நான் போயிருந்தேன். மறுபடியும் அந்த திருமணம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா விவாகரத்தும் ஆயிடுச்சு. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் இவங்க திருமணமே செஞ்சுக்கல. ஒரு குழந்தை கூட அவங்க அடோப்ட் பண்ணிக்கல. தனி மரமாக தான் இருக்காங்க. சனினா தனிமை விரும்பி இல்லையா? அவர் வேற உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு இல்லை, பார்த்த உடனே சொல்றதுக்கு சனி உச்சம். அந்த அமைப்புல இவங்க தனி மரமாக தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகத்தை இந்த ஒரு வீடியோவில் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்கிறேன். இதே ஜாதகத்தை இன்னொரு வீடியோவில் போட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பலனை வந்து கொடுக்குறேன். ஏன்னா நம்ம மக்கள் 20 நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னா எந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது பண்ணுறேன். சரி, சூரியனுடைய திசையில என்ன நடந்துச்சு, தசா புத்தி தரும் பலன்கள், அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய இந்த வீடியோவுடைய தலைப்பாக கூட வச்சுக்கலாம். சூரியனுடைய தசை பாருங்க. சூரியன் 7ஆம் இடத்துல இருந்து புதனோட சேர்ந்து இருந்துச்சு. சரிங்களா? நல்லா கவனிங்க. இவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னேன். 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன், அவர் வக்கரம் பெற்றிருக்கிறாரு. குருவின் புத்திர காரகன் சொல்லக்கூடிய குருவும் பாருங்க வக்கரம் பெற்று தான் ஆட்சி பெற்றிருக்கிறார். சனியுடைய 3ஆம் பார்வையிலும் அவர் இருக்கிறார். அதனால இவங்களுக்கு குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமலே போயிடுச்சு. குழந்தை உருவால இவங்களுக்கு என்ன சொல்ல போனா, சுருக்கமாக சொல்ல போனா இவங்களுக்கு தாம்பத்தியமே நடக்கல. தாம்பத்திய அந்த விஷயமே இவங்களுக்குள்ளார எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குது. சரி, சூரிய திசையில இவங்க நல்லா, அதாவது சூரிய திசை 1 வருஷம் 8 மாசம் 10 நாள். அதுல இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து அதிகம் தெரியாது. ஆனா அடிக்கடி மருத்துவமனை செலவு செஞ்சதாக அந்த பொண்ணை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தசை 10 வயசு வரைக்கும், 11 வயசு 8 மாசம் 10 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர தசை நடந்துச்சு. சந்திரன் வந்து கன்னி வீட்டுல சுக்கிரனோட இருந்தனால சுக்கிரனுடைய அந்த ஒளியை வாங்கி சந்திர தசை ரொம்ப அருமையா சூப்பரா இருந்துச்சு உங்களுக்கு. சரிங்களா? சுக்கிரன் தான் இங்க பலகீனம் தவிர சந்திரன் இங்க நல்லா தான் ஸ்ட்ராங்காக தான் உட்காந்துருக்கிறாரு. நமக்குள்ள சந்திர திசை இருந்துச்சு. நான் சந்திர திசையில அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. செவ்வாய் திசை அதே மாதிரி அதுக்கு அடுத்து 7 18 வயசுக்குள்ளார செவ்வாய் திசை வந்துச்சு. 19 வயசுக்குள்ளார. அப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல கேதுவோட இணைஞ்சிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், இந்த லக்னாதிபதியோடைய நட்சத்திரத்துல இருக்காங்க. நல்லா படிப்பாங்க. நல்ல ஒரு தனமான ஒரு அமைப்பு. சந்திரன் சுக்கிரன் இணைவுனா அவங்க பர்சில் எப்பவுமே 1000 2000 10,000 பணம் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதுக்கு நல்ல உதாரணமான ஜாதகம். இவங்க பர்ஸை நானே ஓப்பன், நான் ஒரு முறை கேட்டேன், சந்திரன் சுக்கிரன் இணைஞ்சிருக்கு உங்க ஜாதகத்துல, உங்க பர்ஸில் எப்பவுமே, ஏன்னா 2006 கேட்கும்போது அப்படி தானே கேட்கணும், உங்க பர்ஸில் 1000 ரூபா 2000 ரூபா கண்டிப்பாக காசு இருக்கும் மேடம் அப்படின்னு. அவங்களே ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. சார் என்கிட்ட 3000 ரூபா காசு இருக்கு, எப்பவுமே இருக்கும் சார் அப்படின்னாங்க. அப்போது இங்கே வந்து சந்திரன் நல்லா செலவு பண்ணுவாங்க சார். சுக்கிரன் இருக்காங்கல்ல 8ஆம் இடத்துல, நல்லா செலவு பண்ணுவாங்க.
அதனால செவ்வாய் திசை ஓரளவு நல்ல கல்விகளை கொடுத்துச்சு, நல்ல ஒரு யோகத்தையும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. இங்கே கேதுவோட அவர் இணைஞ்சதுனால. சரி, ராகு பாருங்க 18 வருஷம். இங்கே தான் சார் பிள்ளையார் சொல்லிலாம் ஆரம்பிக்குது. பெரிய பிரச்சனை பூகம்பம் கிளம்புனதே ராகு திசையில தான். ஒருவேளை உங்களுக்கு ராகு திசை நடக்கல, சனி திசை நடக்கலன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணியிருப்பாங்க. திருமணம் சார்ந்த ஒரு விஷயம்லாம் நல்லாவே நடந்திருக்கும். சுக்கிரன் தாம்பத்திய கிரகம், அவருடைய ரெண்டு வீட்லையும் பாருங்க 84 பிறந்த நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளே வேற ஒரு சேனல்ல 1984 பிறந்தவங்களுக்கு திருமணமே நடக்கல, ஒருவேளை திருமணம் நடந்தால் அவங்களுக்குள்ளார எந்த வித தாம்பத்தியம் இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வேற சேனல்ல இருக்கு, தேடி போய் பாருங்க. ஓகேங்களா? அப்ப ராகு சனி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருந்ததுனால ராகு அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணத்தை கொடுத்துச்சு, காரை கொடுத்துச்சு, ஆடம்பர வாழ்க்கையை கொடுத்துச்சு, ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் நிறைய. இவங்க வீட்டில் இல்லாத ஃபர்னிச்சரே கிடையாது. சென்னையிலே மிகப்பெரிய வீடு கட்டியிருக்காங்க. 10-15 இடத்துல வீடு பில்டிங் கட்டி வாடகை விட்டு உங்க வாடகை பணமே ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஆறாம் அதிபதி ஜாதகத்துல வலுவா இருக்கு, சந்திரன் வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற அமைப்புல. ஓகே, அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயம்லாம் நடந்துச்சு. சரிங்களா? அந்த ராகு திசையிலே பார்த்தீங்கன்னா அதற்கான பிரச்சனையும் நிறைய வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ராகு திசையில இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு புத்தியில கல்யாணம் ஆயிருக்குது. நல்லா பார்த்தோம், குரு இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி இல்லைங்களா? என்ன இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்தியத்தை செய்யதாங்க செய்யும். ரெண்டாம் இடத்துக்கு அவர் அதிபதி, குடும்பாதிபதி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறாரு. அந்த குடும்பஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த கிரகமும் பார்க்கல. ஆனா அதே நேரத்துல இந்த குடும்பஸ்தானத்தினுடைய அதிபதி வக்ரம் பெற்று இருக்கனால இவங்க குடும்பமா இல்லை, லக்னாதிபதியின் தன்மையை நம்ம எப்பவுமே பிரதிபலிப்போம். நம்ம வந்து புதனுடைய லக்னத்துல பார்த்தோம்னா புதனை வந்து பிரதிபலிப்போம், சுக்கிரனா சுக்கிரனை பிரதிபலிப்போம். சனிங்கிறது தனிமை விரும்பி ஒரு சன்னியாசி கிரகம், எதுவுமே வேணான்ட்டு பற்றற்ற ஒரு முறையில தனிமையா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளக்கூடிய கிரகம் சனி. அதனால இவங்க தனிமையா தான் இருக்காங்க. இவங்க இப்போ இந்தியாவில் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்கனால இவங்க இந்தியாவில் இல்லை, இவங்க வந்து மலேசியாவில் இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த திருமணம் சார்ந்த விஷயமும் குழந்தைகள் சார்ந்த இந்த ரெண்டு விஷயம் தாங்க, இந்த ரெண்டு தாங்க லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். 7ஆம் இடத்துல சூரியன், இங்க லக்னாதிபதி உச்சம் பெற்று, நான் நிறைய வீடியோல பேசியிருப்பேன், லக்னாதிபதி எந்த அளவு வலிமை பெற்றிருக்கோ அதற்கு ஈக்குவலா 7ஆம் அதிபதி வலிமை அடையணும், இல்லாட்டி சுத்தமா வலிமை இழந்துடணும். இங்க பாருங்க, இவர் உச்ச பலத்திலையும் அங்க பாத்தீங்கன்னா ஆட்சி பலத்திலும் இருக்கு. சனிக்கு பாதக ஸ்தானத்துல கொண்டு சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்ப அது பாதகத்துல தானே அமையும். உங்களுக்கு குடும்பமாகட்டும் குழந்தையாகட்டும் எல்லாமே பாதகத்துல தானே போய் முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொன்னோம். அன்னைக்கு நம்ம சொன்னது எல்லாமே இந்த கிளைண்ட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னை வரைக்கும் இவங்க எனக்கு கிளைண்டா இருக்காங்க. நிறைய என்னோட இணைஞ்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறைபணி இந்த சேவையெல்லாம் இருந்துட்டு இருந்திருக்காங்க. நான் எப்போவாச்சும் வந்து மேடம் இது மாதிரி எனக்கு ஒரு சிறிய உதவி வேணும், நான் இந்த வெளியில் இந்த ஒரு சேவை செய்யலாம்னு இருக்கேன், இதுக்கு கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச நிதி உதவின்னு கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நிறைய பணத்தை வந்து தராங்க. ஆனால் உங்களுக்கு திருமணம் ஏன் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. இதில் குழந்தை ஏன் அவங்களுக்கு பிறக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏன்னா புதன் வக்ரம் அடைஞ்சு அவர் லக்னாதிபதி நின்றதற்கு பாதகத்தில் இருக்கிறாரு. குரு வந்து குழந்தை காரகர், அவரும் பார்த்தீங்கன்னா இங்கே வக்கரம் பெற்று இருக்கிறாரு. அவரும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரம், கேதுவும் ஒரு பற்றற்ற கிரகம். கிரகங்கள் பூரா இந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரத்துல அதிகமாகவும் ராகுவோடைய நட்சத்திரத்துல சற்று குறைவாகவும் இருந்ததுனால கிரகங்கள் பூரா ஒரு மாதிரியான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுத்துருச்சு. நட்சத்திரங்கள் எங்கே வேலை செய்யுமோ அங்கே கண்டிப்பாக வேலை செய்யும், சரிங்களா? கிரகங்கள் எங்கே வேலை செய்யுமோ அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவங்களா இருந்தால் 1010 ரூபா பணம் கட்டி ஜாதகம் பார்க்கலாம். வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் 2500 ரூபா பணம் கட்டி நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். இந்தியாவில் இருந்து ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரிகிறது தான் ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர். ஜிபேல 1010 ரூபா போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் 24 மணி நேரத்துக்குள்ளார பலன் சொல்லிடுவோம். வெளிநாட்டுகளில் இருந்து நீங்கள் பணம் போடுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்புகிறேன், அதுக்கப்புறம் போடுங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.